நெசவாளருக்கு வணக்கம். இப்போ இந்த பதிவு போடுறேன், பார்த்துக்குங்க. ஆனால் இது முழுசாக பாருங்கள். கட் பண்ணி கட் பண்ணி பார்த்தீங்கன்னா இது எப்படி செயல்படும் அப்படிங்கிறத உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா நான் சொல்கிற விஷயங்கள் அந்த மாதிரி இடையில நீங்கள் ஸ்கிப் பண்ணி ஓட்டுனாவோ வேறு ஏதாவது பண்ணிங்கனாவோ கிடைக்காது. அதனால் முழுமையாக பாருங்கள். இந்த தார் குச்சி இருக்குதுங்களா, இது வந்து மூன்று நான்கு விதமாக இருக்குது இந்த தார்குச்சி அளவில் நான் பார்த்தேன். அதில் வந்து மூணு இன்ச் தார்குச்சி தான் மூணு மூணு புள்ளி ஒன்று ரெண்டு ரெண்டு பாயிண்ட் இருக்கிற தார்குச்சி கரெக்டாக நம்மளுக்கு இருக்கும். நீங்கள் இருக்கிற இந்த தார்குச்சியில் எல்லா தார்குச்சியும் இந்த மாதிரி மூணு தார்குச்சியில் சுற்றிக்கிங்க. கண்டித்தார் ஒரு கால் இன்ச்சு கால் இன்ச்சு நெசு பாருங்கள். அந்த தார்குச்சியில் எல்லா தார்குச்சிக்கும் வித்தியாசமான ஒரு எப்படி சொல்கிறது நெசவு கலந்த மாதிரி தெரியும். ஆனால் அந்த மூணு இன்ச்சு மூணு புள்ளி ரெண்டு பாயிண்ட்டு வர்ற தார்குச்சியில் நெசிங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். இது வந்து ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து மூணே கால் புள்ளி ரெண்டு பாயிண்ட் இருக்கும், ரெண்டு பாயிண்ட் ஒரு பாயிண்ட் இருக்கும். இது வந்து மூணு புள்ளி ரெண்டு பாயிண்ட்டு. இந்த தார்குச்சியில் நெசைங்கன்னா கரெக்டாக இருக்கும், உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. நெசவும் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அதை வேணால் ட்ரை பண்ணி பார்த்து பாருங்கள், அது உங்களுக்கு புரியும். இந்த மூணு இன்ச்சு தார் குச்சியில் வந்து ஜருகத்தார் சுற்றலாம், அருமையாக வரும். மூணு இன்ச்சு இது வந்து இப்போ காட்டுறது கரெக்டாக மூணு இன்ச்சு இருக்கும். இது ஜருகத்தார் சுற்றி நீங்கள் நெய்ய ஜருகையை சுற்றி நெய்கிறீங்கன்னா இழு இழுவை இருக்காது. கடைசியில் லைட்டாக மட்டும்தான் இருக்கும், ஆனால் இடையில இழுக்காது. இது வந்து இது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இதில் சுற்றினாலும் தார்குச்சி கொஞ்சம் இழுவை இருக்கும், பாதி வரும்போது இழுவை இருக்கும். அதை அதை நெசவு பார்த்துட்டு தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ரெண்டாவது, இந்த தார்குச்சியில் சின்ன சின்ன மிஸ்டேக்குகள் என்ன ஆகுன்னா, தார்குச்சி காலில் கையில் பட்டு அது சிம்பல் எழும்பிடும். அதை ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஷார்ப்னர் மிஷினில் வச்சு சீவுவாங்க. அந்த மாதிரிலாம் செய்ய வேண்டியதில்லை. இந்த மாதிரி நீங்கள் வந்து தார்குச்சியை கண்டித்தார் குத்துறதில் குத்தி இந்த காட்டன் துணி அதை மடித்து இந்த மாதிரி பிடிச்சி கொஞ்சம் வேகமாக சுற்றுனீங்கன்னா சுற்றும் போது அந்த சூடு வரும். அந்த சூடு வரும்போது கையை மேலே கீழே ஆட்டினீங்கன்னா அந்த பிசுறு விழுந்துடும். அந்த சூட்டுக்கு அந்த பிசுறு சரியாயிக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வலு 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 வலுன்னு அந்த அந்த இடம் மட்டும் ஆயிரும். அந்த இடம் மெயினாக வலுவழுப்பாக தான் இருக்கணும். இருந்தால் மட்டும்தான் நெய்யும் போது எந்த ஒரு மிஸ்டேக்கும் வராது. அதாவது வந்து இழு இழுத்து ஜமுல் ஜமுல் சுருங்கிறது, அதுக்கப்புறம் இலை வந்து சல்லு விழுகிறது, புள்ளி புள்ளியாக சென்டர் நின்றுட்டு வரும். அந்த மாதிரிலாம் நிற்காது. அது வந்து இந்த மிஸ்டேக்காலையும் நடக்கும்.
இதுவும் அதில் ஒரு மிஸ்டேக்கு. அதனால் இந்த மாதிரி தார்குச்சியில் சிம்பல் இருந்தால் இதை சரி பண்ணி நீங்கள் போட்டு நெசு பாருங்கள், உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ஒரு விஷயம். ஏன்னா இது எல்லா தறியிலையும் இது யூஸ் ஆகும். ஏன்னா இது வந்து ஒரு சிலர்லாம் வந்து தார்குச்சி கீழே போட்டு காலில் மிதிச்சாங்கன்னா அந்த அதில் கல் எல்லாம் ஒட்டுச்சுன்னா அது அப்படியே உள்ளே பாஞ்சு ஒரு சில வ சொறுசொறுப்பான தன்மை இருக்கும். அது கூட சரி பண்ணணும். சரி பண்ணால் தான் உங்களுக்கு நெய்யும் போது எந்த ஒரு இடைஞ்சல் இருக்காது. டஸ்ட்பின் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா அந்த கா தார்குச்சியை கழட்டி ஒரு டப்பாவிலையோ டஸ்ட்பின்லேயோ போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இது ராட்டை, இது வந்து பில்லி ரகம். பில்லி ரகத்துக்கு ராட்டையில் இந்த மாதிரி ராட்டை கல் கம்பி ராட்டை வெயிட் இருக்கக்கூடாது, சென்டரில் வெயிட் தொங்கக்கூடாது. அந்த வெயிட் எடுத்துருங்க, இருக்குதுன்னா எடுத்துருங்க. அப்புறம் இந்த தாரில் இப்படி ஸ்ட்ரைட்டாக சுற்றிடுங்க. போனியில் சுற்றுனீங்கன்னா அது வந்து இழுவை வரும். ஆனால் மெயினாக இதில் இது வந்து இப்படியே சுற்றி நெசிட்டிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இலை வந்ததுன்னா அந்த கண்டித்தார் கழட்டி நீங்கள் கட்டிடுவீங்க, அது உங்களுக்கு தெரியும். தெரியாத நண்பர்கள் வந்து அப்படியே முறுக்கி சுற்றி நெய்வாங்க. எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா அப்படி தான் முறுக்குவாங்க பாருங்கள். நான் சொன்னேன், சொன்னதுக்கு நமக்கு தெரியுமில்ல, நீ அந்த இடத்துல அந்த முறுக்கு எடுத்து விட்டுக்க அப்படிம்பாங்க. ஆனால் ஒரு சிலர்லாம் வந்து அப்படியே அந்த இலையை கட் பண்ணி விட்டு ரெண்டு வாட்டத்தை இழுத்து விட்டு நெய்வாங்க. நான் அப்படி இல்லை, அதை கட் பண்ணி விட்டு எடுத்து தான் அந்த இலையை முறுக்கை திருப்பி விட்டு அப்படியே எடுத்து நெசுக்குவேன். பாருங்கள், இப்போ எங்கள் அம்மா இலை முறுக்கு வாங்குவாருங்க. நான் சொன்னேன், சொல்லுவேன். ஆனால் எங்கள் அம்மா வந்து அது தார்குச்சி பத்தாது அப்படிங்கிற பட்சத்தில் எங்கள் அம்மா வந்து இலையை முறுக்கிடுவாங்க. நான் வந்து சரிம்மா அப்படின்ட்டுருவேன். ஏன்னா அந்த இடத்துல வாட்டம் மாறும்போது எனக்கு தெரியும். நான் அதைய சரி பண்ணி அதை அவுத்து விட்ருவேன். அந்த முறுக்கும் பிரித்து விட்டு அப்படியே இழுத்து வச்சு கட் பண்ணி நெசுக்குவேன். மெயினாக வந்து இந்த மாதிரி இதில் சென்டரில் உங்களுக்கு அந்த வெயிட்டு தொங்கும், பெல்ட்டு போட்டு வெயிட்டு தொங்கும். அந்த பெல்ட்டு வெயிட் இருக்கக்கூடாது, அந்த வெயிட்டே இருக்கக்கூடாது. சும்மா சுற்றுறீங்க, அப்படியே கண்டித்தாராக சுற்றுறீங்க, வெயிட்டோ எதுவும் வைக்க வேண்டியதில்லை. சூப்பராக அந்த கண்டித்தார் வரும். நீங்கள் நெய்யறதுக்கு ஒத்த பாசி போட்டு நெய்யலாம்.
தண்ணி சுத்தம் தண்ணி சுத்தம் எடுத்தாங்க.
சென்டரில் ஒரு குச்சி ஒன்று போட்டு தார் குச்சி போடுற இடத்துல அதில் போட்டு ஒரே பாசியில் மேலே எடுத்துக்கிங்க. அப்படி நெய்யும் போது உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். நெய்யறதுக்கு எந்த ஒரு இடைஞ்சலும் பண்ணாது. நீங்கள் வந்து பிரச்சனை ப பற்றி யோசிக்க வேண்டியது, இதை பற்றி யோசிக்க வேண்டியதில்லை. இப்போ காட்டுறது வலதுபுறம் குண்டை போடுற பக்கம் அப்படிம்பாங்க. அதில் வந்து நாடா எப்படி போடணும்னா, இந்த பாசி வந்து இடது பக்கம் பார்த்த மாதிரி இருக்கணும். ஏன்னா நாம் இழுக்கிற வேகம் எப்பவும் ஒரே மாதிரி இருக்கணும். ஃபஸ்ட்டு வாட்டை இழுக்கிறோம்ல, அந்த வேகம் ஒரே மாதிரி இருக்கணும். அப்போ தான் இந்த கரெக்டாக இந்த டிசைன் போய் அடுத்த பக்கம் உட்காரும். ரெண்டாவது வாட்டை இழுக்கும் போது என்ன ஆகுனா இட தலக்கம் வரும். ஏன்னா பாசி இடது பக்கம் பார்த்து போட்டிருக்கோம், வலது பக்கம் வரும்போது இடது பக்கம் பின்னாடி இருக்கும், அது இழுவை கம்மியாக இருக்கும். அது வந்து என்ன ஆகுனா தலக்கமாக தான் வரும். அப்போ நீங்கள் ஒரு வாட்டத்துக்கு ஒரு தடவை நிறுத்தும் போது கொஞ்சம் பர்ஃபெக்டாக நிற்கும். அதை நெஸ்ஸு பழகிட்டிங்கன்னா அது கரெக்டாக உங்களுக்கு நீங்கள் நான் நிற்க நான் நெய்கிற மாதிரியே நிற்கும் உங்களுக்கு. அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அதுக்கப்புறம் வந்து இனி நீங்கள் ஒரு ஏதோ ஒரு இந்த மாதிரி மிஸ்டேக் தெரியும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த வீடியோவை கண்டிப்பாக என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற ஃபோன் நம்பர் கூப்பிடுங்க, அதை போடலாம். அதுக்கப்புறம் வந்து மெயினாக இன்னொரு விஷயம், அடுத்தது என் தறியில் எப்படி இந்த இரநூறு மண பார்ட்ரு போட்டிருக்கிற ட்ரா பாக்ஸ் போட்டிருக்கிறேன். அந்த ட்ரா பாக்ஸுக்கு வளையாமல் இருக்கிற ஒரு சிலர் கேட்டிருந்தாங்க எங்கிட்ட, எப்படி ட்ரா பாக்ஸ் வளையாமல் இருக்குது, நீங்கள் இரநூறு இரநூறு நானூறு மணம் போட்டிருக்கிறீங்க, சென்டரில் வளையாமல் எப்படி ட்ரா செல்ஃப் போடுறீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு ஒரு விளக்கமாக உங்களுக்கு ஒரு இன்னொரு வீடியோ போடுறேன், அதை பார்த்துக்குங்க. அதே மாதிரி எத்தனை கிராம் வெயிட் போட்டிருக்கிற, என் தறியிலிருந்து அளந்து அதை மேலே எவ்வளோ ஹைட் போய் வருது, அதுக்கு இவ்வளோ தான் வெயிட் போட்டிருக்கிறேன் அப்படிங்கிறத நான் காட்டுறேன், பாருங்கள். எங்கள் நெசவாளர் சொந்தங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம்.